Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை அச்சுறுத்தும் அடைமழை, பெண் சிறுமி உட்பட 5 பேர் பலி, பல இடங்களில் வெள்ளம். வருகை தரும் விசா முறையில் குளறுபடி, மீண்டும் நாடாளுமன்ற குழுவினால் அழைக்கப்பட்டுள்ள அதிகாரிகள். கொழும்பின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நள்ளிரவில் ஏற்பட்ட பெரும் அனர்த்தம், இளைஞர்கள் இருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. இலங்கை விமானப்படைக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். சீரற்ற காலநிலை, இலங்கையின் பல மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ரஷ்யாவிற்கு போருக்கு சென்ற 330 முன்னாள் படை வீரர்கள் மாயம். யாழில் நடுவீதியில் பெண்ணுக்கு நடந்த கொடூரம், பெண்ணை தீ மூட்டி கொளுத்திய நபர் கைது. யாழில் நேர்ந்த சோகம், நீர்நிலையில் மிதந்த இரு சிறுவர்களின் சடலங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். புவக்பிட்டிய பிரதேசத்தில் வெள்ளத்தில் மூழ்கி 3 பேர் உயிரிழந்துள்ளனர். 36 மற்றும் 7 வயதுடைய 2 பெண்களும் 78 வயதுடைய ஆணொருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இதேவேளை தெய்யந்தர பல்லேவள பிரதேசத்தில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒருவர் காயமடைந்து எல்லேவள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தெனகம பிரதேசத்தில் வசிக்கும் 20 மற்றும் 27 வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். சடலங்கள் எல்லேவள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை டியந்தர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக 3834 குடும்பங்களைச் சேர்ந்த 13,717 பேர் பாதிக்கப்பட்டுள்ள அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. 20 மாவட்டங்களில் 190 பிரதேச செயலக பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 4119 வீடுகள் பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. 20 வீடுகள் பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. அதேவேளை பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அண்டியுள்ள குடும்பங்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளன. அடுத்து வரும் 24 மணித்தியாலங்களில் வெள்ளம் ஏற்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. 8 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய களுத்துறை மற்றும் கண்டி, நுவரெலியா, ரத்தினபுரி, கொழும்பு, காலி, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் வருகை தரு இணைய விசா முறையை மூன்றாம் தரப்புக்கு வழங்கியமை தொடர்பில் விளக்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக பொது பாதுகாப்பு மற்றும் குடிவரவு துறையின் உயர் அதிகாரிகளுக்கு மீண்டும் நாடாளுமன்ற குழுவினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை 4ஆம் தேதியன்று அவர்களை அழைத்துள்ளதாக பொது நிதிக்கான நாடாளுமன்ற குழுவின் தலைவர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். முன்னதாக அவர்களுக்கு கடந்த மே 14ஆம் தேதியன்று வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் அவர்கள் அந்த அழைப்பை புறக்கணித்தனர். இது தொடர்பில் ஹர்ஷ டி சில்வா நாடாளுமன்ற சிறப்புரிமை பிரச்சினையை எழுப்பியிருந்தார். இந்நிலையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை குறித்த அதிகாரிகள் வெளியிடும் தகவல்களின் அடிப்படையில் உண்மைகள் வெளிப்படுத்தப்படும் என்று ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். முன்னதாக இலங்கையின் குடிவரவு திணைக்களம் மேற்கொண்டு வந்த வருகை தரு விசா இணைய சேவை மூன்றாம் தரப்புக்கு வழங்கப்பட்ட நிலையில் பிரச்சினை உருவானது. இதனை அடுத்து குறித்த சேவையை மீண்டும் குடிவரவுத்துறை பொறுப்பேற்று நடத்தி வருகிறது. இதேவேளை தாய்லாந்து அண்மையில் இலவச வருகை தரு விசாவை அறிமுகப்படுத்தியுள்ள நிலையில் இலங்கையிலும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த இலவச விசா அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கைகள் வலுப்பெற்று வருகின்றன. அடைமழை காரணமாக கொழும்பின் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கி போக்குவரத்து மற்றும் மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறு ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் 21 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு நகர சபையின் பணிப்பாளர் பொறியியலாளர் பிரியங்கர ரணவக்க தெரிவித்துள்ளார். குறுகிய கால வேலை திட்டத்தின் கீழ் நீர் தேங்கும் இடங்களில் வீதிகள், வடிகால்கள், பள்ளங்கள் என்பன சுத்தப்படுத்தப்பட்டு வருவதாகவும் கடும் மழைக்கு மத்தியிலும் மாநகர சபை நெருக்கடிக்கு தீர்வை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திவில்கஸ் சந்தி, கிரீன் பாத், நொரிஸ் கெனகல் வீதி, டீன்ஸ் வீதி, மருதானை தேவனாம்பியதிஸ்ஸ மாவத்தை போன்ற பகுதிகள் அடிக்கடி வெள்ளத்தில் மூழ்கி மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறு ஏற்படுவதாகவும் அவற்றை அகற்றுவதற்கான சட்ட நடவடிக்கைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு 9 போதிராஜ மாவத்தை உள்ளிட்ட நீர்மட்டத்துக்கு கீழே மக்கள் வாழும் சில தோட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் சதுப்பு நில பகுதிகளில் இருந்து அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி அப்புறப்படுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் உலக வங்கியின் உதவியுடன் செயல்படுத்தப்பட்ட வடிகால் திட்டம் நிறைவடைந்துள்ளது. இது போன்ற மற்றொரு நீண்டகால திட்டத்திற்கான நிதியை பெறுவதற்கான அடிப்படை திட்டங்கள் இந்த நாட்களில் தயாரிக்கப்படும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கம்பகா பல்லேவல தியந்திர பிரதேசத்தில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒருவர் காயமடைந்த நிலையில் பல்லேவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 20 மற்றும் 27 வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் பல்லேவல வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களில் சுமார் 45% பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக தெரியவந்துள்ளது. கோவிட் தொற்று நோய்களின் போது அத்தியாவசிய தேவைகளை மேற்கொண்ட விமானங்களின் பராமரிப்புக்காக செலவிடப்படும் பெருந்தொகையை தாங்கிக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பிரச்சினைக்கு தீர்வாக அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா அரசிடமிருந்து 2 விமானங்களை இலங்கை விமானப்படை பெறவுள்ளது. விமானப்படையின் கிங் ஏர் 200 பீச் கிராப்ட் விமானம் கடல் மற்றும் நில கண்காணிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்றது. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வாக அமெரிக்காவினால் இலங்கைக்கு ஒதுக்கப்பட்ட வெளிநாட்டு நிதியுதவியின் கீழ் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட கிங் ஏர் 360 ER ரக விமானம் ஒரு வருட உதிரி பாகங்களுடன் இலங்கைக்கு வழங்கப்படவுள்ளது. மேலும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் கிங் ஏர் 350 ரக விமானத்தை இலங்கைக்கு வழங்கவுள்ளதுடன் ஒரு வருட உதிரி பாகங்களும் வழங்கப்படவுள்ளது. இந்த விமானத்தின் தற்போதைய மதிப்பு 15 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது விமானங்களை பெறுவது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தையும் பாதுகாப்பு அமைச்சு ஒப்புதலுக்கு சமர்ப்பித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக 10 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தின் பாதுகை பிரதேச செயலக பிரிவுக்கும் களுத்துறை மாவட்டம் மற்றும் ரத்தினபுரி மாவட்டத்தின் 12 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் சிவப்பு மண் சரிவு எச்சரிக்கை அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கண்டி, நுவரெலியா, ரத்தினபுரி, காலி, கேகாலை, ஹம்பந்தோட்டை, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் உள்ள 41 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 4 மணி முதல் நாளை அதிகாலை 4 மணி வரை இந்த மண் சரிவு எச்சரிக்கை நடைமுறையில் இருக்கும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரில் இணைந்து கொண்ட முன்னாள் படையினரில் 330 பேரை காணவில்லை என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரில் பாதுகாப்பு முன்னரங்கில் போரில் ஈடுபட்டு வரும் முன்னாள் படையினரை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போரில் ஈடுபட்டுள்ள முன்னாள் படையினரின் குடும்பங்களிடம் இந்த தகவல்கள் திரட்டப்பட்டதாக தெரிவித்துள்ளார். தங்களை மீளவும் நாட்டுக்கு அழைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு முன்னாள் படை வீரர்கள் தங்களது குடும்பத்தாரிடம் கோரியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான ரஷ்ய தூதுவருடன் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக அமைச்சர் சப்ரி தெரிவித்துள்ளார். முன்னாள் படையினரை நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரி வீதி பகுதியில் குடும்ப பெண்ணை அழைத்து வந்த நபரொருவர் குறித்த பெண்ணை தீ மூட்டி கொளுத்தியதால் பதற்ற நிலை ஏற்பட்டது. சாவகச்சேரியை சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயே மேற்படி நபரால் எரியூட்டப்பட்டுள்ளார்.
42 வயது மதிக்கத்தக்க குடும்ப பெண் ஒருவரை ஆணொருவர் மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு யாழ் குருநகர் புனித பத்திரிசியார் கல்லூரி வீதி பகுதிக்கு அழைத்து வந்துள்ளார். இருவருக்கும் ஏற்பட்ட பிரச்சினை நிலையில் குறித்த ஆண் பெண் மீது பெட்ரோல் ஊற்றி தீ மூட்டியுள்ளார். பெண் தீயில் எரிவதைக் கண்ட அயலவர்கள் தீயை அணைத்து பெண்ணை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சின்னமடு பகுதியில் வீதிக்கு அருகேயுள்ள சிறிய நீர்நிலை ஒன்றிலிருந்து 2 சிறுவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் நேற்றிரவு 8 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. 11 வயதுடைய நிரோசன் விதுசா, 5 வயதுடைய நிரஞ்சன் அனுஷ்கா என்ற 2 சிறுவர்களே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த இரு சிறுவர்களும் துவிச்சக்கர வண்டியில் கடைக்கு சென்றுள்ளனர். கடைக்கு சென்ற சிறுவர்களை காணவில்லை என தேடிய உறவினர்கள் வீதிக்கு அருகேயுள்ள சிறிய நீர்நிலையில் அவர்களது சடலங்கள் காணப்பட்டதை அவதானித்துள்ளனர். இருவரும் துவிச்சக்கர வண்டியுடன் தவறுதலாக நீர்நிலையில் விழுந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இருவரது சடலங்களும் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.